ஓம் சாந்தி. பரம பவித்ர ஆத்மாக்களே, குஷி குஷியாக பாபா நினைவில் இருக்கிறீங்களா? விதவிதமான யோகா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ப்ராக்டிஸ் அதாவது இந்த ஒரு சில விஷயங்கள் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குதுன்னா அதை அப்படியே நம்ம ரீட்டைன் பண்ணிகிட்டே வரோம். ஸோ அதில் முக்கியமான விஷயங்கள் என்ன பேசிக்காக அப்படின்னா, நான் ஆத்மா ஒளியாக இருக்கிறேன், பாபாவோடு இணைஞ்சிருக்கிறேன். நானும் ஒளிப்புள்ளி, பாபாவும் ஒளிப்புள்ளி, அப்படியே லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸாக என்னை சுற்றி ஒரு புகை மண்டலம் மாதிரி சக்தி மண்டலத்தை உருவாக்குறேன். லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஆகி நாலாபுரம் சக்தியின் அதிர்வலைகளை பரவச்சேர். ஸோ அது பேசிக் ப்ராக்டிஸ். அது கூடவே இப்போ சமீபமாக பேசிக்காக என்ன இருக்குது, நான் பிரம்மா, நான் செய்கிறத பார்த்து மற்றவங்க செய்வாங்க, நான் சொல்கிறத கேட்டு செய்ய மாட்டாங்க. ஸோ மற்றவங்க செய்கிறத பார்த்து நான் மாறிடக்கூடாது, நான் செய்கிறத பார்த்து தான் அவங்க மாறணும். ஏன்னா நான் தான் அந்த நம்பர் 1 பிரம்மா பாபா ஆத்மா. எல்லாரும் எனக்கு எதிர ஒரு ஒரு அசைவையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னுடைய ஒரு சின்ன கவனக்குறைவு பல குழந்தைங்க தப்பாக புரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எனக்குள்ள பிரவேசமான சிவபாபாவுடைய பேரை கலங்கப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கிறேன். நான் பிரம்ம பாபா ஆத்மா, சிவபாபாவோட இணைஞ்சிருக்கிறேன். உலக நாடக மேடையில் இருக்கிற நம்பர் 1 கதாநாயகன் ஆத்மா நான். இன்னைக்கு என்னுடைய குழந்தைங்களுக்கு என்னுடைய நடத்தையின் மூலமாக நான் கற்றுக் கொடுக்க போகிற பாடம் என்ன அப்படின்னா, என்ன நடந்தாலும் சரி நான் ஒரு பாபா கூட மட்டுமே தான் பேசிகிட்டு இருப்பேன். என் உலகத்தில் பாபா மட்டும்தான் இருக்கிறார். ஒரு ஒரு அடியிலும் பாபா கிட்ட கேட்டு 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 பண்ணுறது. எதிர ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறாருன்னா பக்கத்தில் பாபா இருக்கிறது அவருக்கு தெரியாது, ஆனால் உங்களுக்கு தெரியணும். சாக்காரமாகவோ அல்லது ஆக்காரமாகவோ அல்லது நிராகாரமாகவோ உங்கள் கூடவே அவர் இருக்கணும், பேசணும். ஏன்னா ஒளியாக இணைஞ்சு பார்க்குறோம், அது ஒன்று. பட் அவர் உயிரோட்டமானவர், உணர்வுள்ளவர், உங்களுக்கு வழி கொடுக்கறது காத்துக்கிட்டு இருக்கிறார், உதவி செய்ய காத்துக்கிட்டு இருக்கிறார். ஸோ அவர் கூட பேசிக்கிட்டே இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்க, 3 பேர், அதாவது உங்கள் கூட 2 பேர் வராங்கன்னா ஒருத்தர் கூடவே பேசிகிட்டு இருக்க மாட்டீங்க. ஏன்னா இவரு கோச்சுக்கு வரேன்ட்டு இன்னொருத்தர் கூடயும் பேசுவீங்களே. அந்த மாதிரி அதுலேயும் இந்த 2 பேரை விட ஒருத்தர் உயர்ந்தவராக இருந்தால் அவர் கூட தான் அதிகமாக பேசுவோம். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒருத்தர் கூட பேசிகிட்டு இருந்தாலும் அவரை விட உயர்ந்தவர் யார்? சிவபாபா. இவர் கோச்சிக்க கூடாது, இவர் கூட பேசிகிட்டே இருக்கணும். ஸோ இந்த ப்ராக்டிஸ் ரொம்ப, ஏன்னா பிரம்ம பாபாவே அடிக்கடி சொல்லுவார் இல்லையா, சாப்பிடும்போது பாபா மறந்து போயிரு. நிஜமாலே சாப்பிடும்போது அவர் நினைவு செய்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அப்படி வாயை எடுத்து வைக்கிறோம், பாபா கூட்டி விடுறோம்னு நினைக்கிறோம், அப்புறம் எப்படி தான் போகுதுன்னே தெரில. ஸோ அதுக்கு தான் அப்போ கூட இருக்க. ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக அவர் கூட பேசுகிற ப்ராக்டிஸ் தான். ஸோ அப்படி பேசுறதுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை வாணியில் கூட சகல சம்பந்தத்தையும் பாபா கூட வைக்கிறது சொல்லியிருந்தார். ஸோ அதை நாம் இதில் பயன்படுத்திக்கலாம்.
அதில் 4 உறவு தான் சொல்லியிருக்காரு. நம்ம என்ன உறவு வேணாலும் வச்சுக்கலாம். அதில் சொன்ன முக்கியமான உறவு என்னது? அப்பா, டீச்சர், சத்குரு, பிரியதர்ஷன். அப்போ 4 ஸ்லோகனை ஞாபகம் வச்சுக்க சொல்கிறார். என்ன அந்த ஸ்லோகன்னா, அப்பா கிட்ட நான் அப்பாவை வெளிப்படுத்தியே தீருவேன் இல்லையா? இது பைபிளில் ரொம்ப ஃபேமஸான வசனம், மகன் தந்தையை வெளிப்படுத்துவார் அப்படின்ட்டு. ஸோ அது என்னுடைய நடத்தையின் மூலமாக, பார்வையின் மூலமாக, ஏன்னா இருக்கிறதுல நடத்தையின் மூலமாக வெளிப்படுத்துறது தான் மிகப்பெரிய பவர்ஃபுல் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அப்போ இது ஒரு ப்ராக்டிஸில் பல ப்ராக்டிஸ் வந்துடுது இதில். ஸோ அப்போ நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஒரு உறவு வச்சு பேசிக்கிட்டே இருக்கலாம் அந்தந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி. ஸோ ஒரு மணி நேரம் ஃபுல்லாக இந்த உறவு தான் மாற மாட்டேன்னும் போது அந்த உறவு வந்து ரொம்ப பக்காவாகும். அப்போ உங்களுக்கு வேற யாரோ ஞாபகம் வராங்க அப்படின்னா டக்குன்னு அவங்க என்ன உறவுன்னு பாருங்க, அந்த உறவு பாபா கிட்ட வைக்காதனால தான் அவங்க வராங்க, பாபா கிட்ட அந்த உறவு வைங்க. சரி, ஸோ தந்தை மகன் தந்தையை வெளிப்படுத்துறார், நான் அப்பா வெளிப்படுத்தியே தீருவேன் எண்ணம் சொல் செயல் மூலமாக. அடுத்தது டீச்சர், உயிர் இருக்கிற வரைக்கும் நான் படிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். ஸோ அப்போ பாபாவுடைய ஞானம். அப்போ நீங்கள் இந்த ப்ராக்டிஸில் முரளியை அசை போடுறது மட்டும் இல்லை, முரளியை கேட்டுக்கிறத கூட எடுத்துக்கலாம். முரளி கேட்கறது பாபா கிட்ட. ஏன்னா ஒரு தடவை முரளி கேட்டிங்கன்னா நீங்கள் பிரஜையாக தான் ஆவீங்கன்னு சொல்லியிருக்காரு பல தடவை. இதுலேயே எனக்கு தெரிஞ்ச பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா, 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் முரளியை கேட்க ஆரம்பிச்சிடுங்க. அது அன்னைக்கு முரளியாக இருந்தாலும் சரி, பழைய முரளியாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று 2 மணி நேரத்துக்கு அப்போ தான் அது ஒரே சீராக இருக்கும். இல்லைன்னா 2 மணி நேரத்தில் நீங்கள் என்ன தான் பக்காவாக ப்ராக்டிஸ் பண்ணாலும் கொஞ்சம் அப்படி குறைய ஆரம்பிக்கும். குறையவே விடக்கூடாது, விட்டோன்னா அப்புறம் அப்படியே போயிடும். இல்லை கொஞ்சம் விழறதுக்கு தான் ஸ்லோ ஆகும், அப்புறம் அது வரைக்கும் விழறது கவனம் குறைய விட்டால் அதுக்கப்புறம் ஸ்பீடாக விழ ஆரம்பிப்போம். ஸோ அதுக்கு தான் 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை. ஏன்னா இது எனக்கே புரியல. ஃபஸ்ட்டு ஒரு சிலர் வந்து என் கூட பேசும்போது பயங்கர, அதாவது பயங்கர குஷியாக இருக்கிறது என்னால் உணர முடிஞ்சுது. அவங்க எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, இந்த முரளி வீடியோ வந்து பல தடவை நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்வாங்க. நான் அப்படிலாம் கேட்கக்கூடாது, யோகம் ஒரு தடவை கேட்டு விட்டுருங்க, யோகா பண்ணுங்கன்னா. ஆனால் எனக்கு ஒரு லெவலுக்கு மேலே மாயா வரும்போது அப்போ தான் எனக்கு சரி நம்ம இதை ட்ரை பண்ணி பார்ப்போமே, ட்ரை பண்ணால் அப்போ தான் அதோடைய பவர் தெரிஞ்சுது. ஸோ இதில் செம பவர் இருக்குது. ஸோ திரும்ப திரும்ப கேட்கும்போது அது பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்குது. அது ஒரு பழைய வாணியாக இருக்கும், ரொம்ப பழைய வாணியாக இருக்கலாம், அவ்யக்த முரளியாக இருக்கலாம், அல்லது சாக்கார் முரளி போன வாரத்தது, அதுக்கு முந்தைய வாரத்தது. நீங்கள் ஒரு 2 வாரம் கழிச்சு கேட்டிங்கன்னா புதுசு மாதிரியே தான் இருக்கும். ஸோ அப்படி கேட்கலாம். ஸோ அதுவுமே டீச்சர் உறவோடு வந்துடும். ஏன்னா பாபா நம்மக்கிட்ட பேசுகிறது தான் முரளி. நாம் மட்டும் பேசிக்கிட்டே இருந்து ஒரே ஒரு தடவை மட்டும் அவர் பேசுறதை கேட்டுட்டு அது 20 நிமிஷம் மட்டும் கேட்டு நாள் ஃபுல்லாக நம்மளே பேசணும்னா அவர் பேசுனதை விட்டுட்டு வேறு ஏதாவது பேச ஆரம்பிச்சிடும். ஸோ அவர்கிட்ட என்ன பேசணுன்றதே அவர் சொல்கிறத கேட்கும்போது தான் நமக்கு தெரியும். ஸோ டீச்சர் ஒரு மணி நேரம்.
அடுத்தது சத்குரு. பாபா நீ எங்கே உட்கார வச்சாலும் உட்காடுறேன், என்ன ட்ரெஸ்ஸு கொடுத்தாலும் போட்டுக்கிறேன், என்ன சாப்பிட கொடுத்தாலும் சாப்பிட்றேன், அதாவது முழு திருப்தியாக இருக்கிறேன். என் கூட நீ இருக்கிற, நான் எதுக்கு கவலை பண்ணணும்? ராமர் இருக்கிற இடம் தான் சீதைக்கு அயோத்தி. ஸோ இந்த மாதிரி வச்சு பேசுங்க. இங்கே ராமர் இருக்கிறது அது அடுத்த உறவுக்கு வருது, அதை விட்டுருங்க. மற்றது அதாவது குரு, குரு என்ன சொன்னாலும் அப்படியே கேட்கணும் அப்படின்றது பக்தி மார்க்கத்திலே ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம். ஸோ பாபா குருவா வச்சுருக்கா. பாபா ஒன்று சொல்லியிருக்கிறார். பாபா சொல்கிறார்ல, அமிர்த வேலை தொடங்கி தூங்குற வரைக்கும் பாபா என்னென்ன சொன்னாரோ அதை நான் கடைப்பிடிச்சே தீருவன்ட்டு விரதம் இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது குருவாக அவரை வச்சு பேசுறது. ஸோ குருனா பயங்கர ஸ்ட்ரிக்ட் இல்லையா? டீச்சர் நடத்துவாங்க, நீங்கள் படிக்கிறீங்க படிக்கல அது வேறு விஷயம். ஆனால் குருனா பண்ணியே ஆகணும், எக்ஸப்ஷனே கிடையாது. அந்த உறவு குருனா, குருனா அப்படி ஒரு மரியாதை இல்லையா? பிரியதர்ஷன், பிரியதர்ஷன் அப்படின்னா எங்கே போனாலும் அவங்க தான் தெரிவாங்க இல்லையா? புதுசாக கல்யாணம் ஆனாங்கன்னா அவர் கொஞ்ச நாள் இருந்துட்டு வெளியூருக்கு போயிட்டாரு அல்லது வெளிநாட்டுக்கு போனால் கூட அந்த நினைவு இருந்துக்கிட்டே இருக்கும். கை கால் சமைச்சிக்கிட்டு இருக்கோம், வேலை செஞ்சுட்டு இருக்கோம், ஆனால் புத்தியில் அவர் கூட பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பாபாவோடவே உட்காருவேன், பாபாவோடவே சாப்பிடுவேன். சத்குருவில் நீ எங்கே உட்கார வைக்கிற அங்கே உட்காருவேன். ஆனால் இங்கே நான் உன் கூட தான் உட்காருவேன், உன் கூட தான் சாப்பிடுவேன், உன் மடியில தான் தூங்குவேன், உன்கிட்ட மட்டும்தான் பேசுவேன். ஸோ எல்லாமே அந்த பிரியதர்ஷன் உறவில் வந்துடுது. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிரியதர்ஷன் உறவு. ஏன்னா மற்ற லௌகீகத்திலே பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் அப்பாவை நினைக்கிறதுல, எந்த நேரமும் டீச்சரோ குருவையோ நினைக்கலாம். ஆனால் பிரியதர்ஷன் நினைக்கிறோம். ஸோ அந்த பிரியதர்ஷன் உறவு. இது இல்லாமல் ஃப்ரெண்ட், ஏன்னா ஃப்ரெண்டு கிட்ட தான் எல்லாம் ஷேர் பண்ணுவோம். ஒரு சிலருக்கு தம்பி அல்லது சகோதரி அவங்களெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த உறவு இன்னும் கூட, ஏன்னா ஒருத்தர் வந்து மச்சானா பாபாவை நினைவு செஞ்சார். ஸோ அது மாதிரி உங்களுக்கு என்ன உறவு பிடிக்குதோ பாபாவை அந்த உறவு வைங்க. உங்கள் குழந்தையா கொஞ்சுங்க. முழுக்க முழுக்க பாபா கூட மட்டுமே அன்னைக்கு ஃபுல்லாக பேசணும். இதைத்தான் என்னுடைய குழந்தைங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்க போகிறேன். நான் பிரம்ம பாபா ஆத்மா. ஸோ இதையெல்லாம் கட்டானாலும் டக்குன்னு ஏதோ ஒரு மாயா வந்து எல்லாமே கட் பண்ணிடுச்சு அப்படின்னா டக்குன்னு நான் லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸாக இருக்கிறேன், பாபாவோட இணைஞ்சிருக்கிறேன். ஏன் அந்த ப்ராக்டிஸை கண்டினியூஸாக வரணும்னா கடைசி நேரத்தில் அதுதான் கை கொடுக்கும் இல்லையா? டக்குன்னு லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸாக இருக்கிறேன், எனக்கு ஒரு பாபா தான், நான் பிரம்ம பாபா, எல்லோரும் முன்னிலையெல்லாம் இருக்கிறேன். ஸோ அடுத்தது அது ஞாபகம் வரணும். அடுத்தது நான் இன்றைக்கி என்ன ப்ராக்டிஸ் பண்ணுறேன், பாபா கிட்ட மட்டும் பேசுகிறேன். ஸோ அப்படியே ஸோ பவர்ஃபுல்லாக பண்ணுங்கள். உங்களுக்கே தெரியும், ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பாபா கிட்ட மட்டும் பேசுனது எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்துச்சு? பயங்கர பவர்ஃபுல்னா 10க்கு 10 மார்க், இல்லைன்னா குறைச்சிக்கோங்க. இதே மாதிரி 10 மணி நேரத்துக்கு போடுங்க. அப்புறம் எவ்வளோ மணி நேரம் இந்த ப்ராக்டிஸ் பண்ணணுன்ற நினைவு இருந்தாலே நீங்கள் பண்ணுவீங்க. அதில் தான் எல்லாமே, நினைவில் தான் எல்லாமே இருக்குது. நான் சக்தி சொரூபம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சக்தி சொரூபமாக மாறிடுவீங்க. அதை மறக்கும்போது பலகீனம் ஆயிடுறீங்க. ஸோ அதுக்கு தான் இந்த ப்ராக்டிஸ். 10 மணி நேரம்லாம் சர்வசாதாரணமாக பண்ண முடியும். அதாவது பயங்கரமாக மென்டல் ஒர்க் இருந்தால் வேணால் கஷ்டமாக இருக்கும். மற்ற ஃபிசிக்கலாக பண்ணுற ஒர்க் பண்ணும்போதெல்லாம் கண்டிப்பாக இந்த ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். ஸோ அவசியம் பண்ணுங்கள். ஓம் சாந்தி. கமெண்ட்டில் அவசியம் தெரியப்படுத்துங்க. ஏன்னா நாமும் வளர்ந்து மற்றவர்களும் ஊக்கப்படுத்தணும். ஸோ கமெண்ட்டில் போடும்போது தான் நாம் மட்டும் இந்த ப்ராக்டிஸ் பண்ணல, நிறைய பேர் பண்ணுறாங்க அப்படின்ற உணர்வு அவங்களுக்கு வரும். ஓம் சாந்தி. ராஜ்யத்தை நாம மட்டும் பண்ண போகிறதில்ல, எல்லோரும் சேர்ந்து தான் பண்ண போகிறோம். ஓம் சாந்தி.